முத்துசிற்பி அவர்கள் இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவி சூப்பர் சிங்கரில் வந்து ஏ ரகுமான் சார் முன்னாடி பாடி ஒரு மிகப்பெரிய ஒரு வியூஸ் போனிருச்சு யூடியூப்லேயும் சரி விஜய் டிவிலையும் சரி அப்படி ஒரு பாடலை தரப்போகிறாங்க ஒரு நல்ல ஒரு கைதறில் கொடுத்துர்லாம் இந்த பாடலுக்கு முன்னதாங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது தம்பி சொன்ன மாதிரி இந்த ஒரு பாட்டு வந்து ஆஸ்கர் நாயகன் இசை புயல் ரஹ்மான் சார் வந்து ஒரு எழுந்து நின்று ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் வாங்கிய பாட்டு இந்த பாட்டு என்ன காரணம் அப்படின்னா எப்படி சொல்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே அறிமுகமான ஆள் நான் பல வருடங்களா இது வந்து நம்மளுடைய கோட்டை இந்த பகுதி பூராமே நம்மளுடைய கோட்டை நாடக ரசிகர்கள் அன்பு ரசிகர்கள் நிறையா உங்கள் முன்னாடியெல்லாம் நிறைய பாடி தான் நான் வந்து சூப்பர் சிங்கர் அப்படிங்கிற ஒரு பிரமாண்டமான ஒரு மேடை கிடச்சிச்சு அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் என்னுடைய ஜேர்னி வந்து தொண்ணூற்றி ஏழில் வந்து நான் வந்து ஹரிச்சந்திர மயனாடத்தில் வந்து லோகிதாசனாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் எப்படியாவது நம்மளும் போராடி ஜெயிக்கணும் அப்படிங்கிறது அதில் வந்து இருபத்தி ஒன்றில் தான் வந்து எனக்கு வந்து சூப்பர் சிங்கர் அப்படிங்கிற ஒரு பிரமாண்டமான மேடை கிடைத்தது அதுக்கு முன்னாடி எல்லாம் போகிறதுக்கு காரணம் வந்து எல்லாமே இந்த நாடக மேடை தான் இந்த நாடகம் தான் நம்மளை வந்து வாழ வச்சிச்சு இப்போ வந்து நிறைய ரசிகர்கள் வந்து முத்துச்சிருப்பி வரல அப்படிங்கிறது நிறைய இயக்கம் இருக்கு ஏன்னா நானும் ஒரு இருபது வருஷமா கஷ்டப்பட்டு இப்போ தான் ஏதோ அந்த பக்கமாக போயிருக்கேன் அங்கே போயிட்டு நிறையா சினிமா நிறைய அந்த மாதிரி இப்போ வந்து வெளிநாடுகள் அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இரவு நரலால் நிறைய கிடைச்சிட்டு இருக்கு சென்னை பக்கமாக குடியேறி அந்த பக்கத்தில் அப்படியே போயிட்டு இருக்கேன் இதுல வந்து இப்ப தான் உங்களை சொல்லிக்கிறனுங்கிறது பெரிய ஆசையா இருக்கு ஏன்னா தான் வந்து பயங்கரமான நம்ம பகுதி நாடக ரசிகர்கள் நிறைய இருக்காங்க ஏன்னா வரல அப்படிங்கிற ஒரு எல்லார் மனசுலேயும் ஒரு இயக்கம் இருக்கு அதெல்லாம் நீங்க கொடுத்த அன்பும் ஆதரவும் தான் அப்படிங்கிறது இந்த நேரத்துல உங்க எல்லோருக்கும் ஒரு பெரிய ஒரு பாதம் தொட்டு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ணே வந்து நாடகத்துக்கு வேணா வராம இருக்கலாம் ஆனா நாடகத்துல பாடி ஹிட் அடிச்ச நிறைய பாடல்களை இந்த மேடையில இன்னைக்கு உங்களுக்காக கொடுப்பாரு கண்டிப்பா கொடுப்பீங்களே கட்டாயமா கட்டாயமா அண்ணன் தான் பூங்காத்தே அப்படின்னு கேட்டிருக்காங்க பாட்டு இருக்கு அதே தான் அதைதான் கேட்கிறாப்புல அது வந்து நானும் அண்ணன் ராமதாசன் பாடி ஒரு பல மில்லியன் கணக்கா அடிச்சிருக்கு அந்த பாட்டு போட்டி பாட்டு அந்த ஒரு பாட்டை வந்து உங்களுக்காக நான் ஒரு ஆளா கொஞ்ச நேரம் பாடுவேன் அது கொஞ்சம் நேரம் கழிச்சு உங்களுக்காக பாடுவோம் என்று சொல்லி ரொம்ப அற்புதமான முறையில் இந்த வாய்ப்பினை வழங்கிய அன்பு முனீஸ்வரர் கோயில் அன்பு விழா குழுவினர்கள் மற்றும் நரிக்குடி முக்கரோடு கிராமத்தார்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் எல்லோருக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப அற்புதமான முறையில் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க கண்டிலான் பாண்டி அன்பு சகோதரர் எங்களது காடமங்கலம் முருகன் வந்திருக்காப்புல ரெண்டாவதாக வந்து எங்கள் அண்ணன் ஏகநாதர் கேபிள் உத்திச்சிருப்பா யாரா அப்படின்னு அடையாளம் காட்டுனது வந்து ஏகநாதர் கேபிள் தான் அவர்தான் வந்து என்னை நாடகத்துறையில் வந்து அந்த பொட்டு அந்த உதடு அந்த இறைவன் படைத்த உலக எல்லாம் எல்லா பாடையும் அப்படியே ஜூம் பண்ணி அப்படியே அழகா காமிச்சிருப்பாப்ல ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம் அண்ணன் அண்ணன் வந்திருக்காப்ல தட்சணாமூர்த்தி அண்ணன் ஏகநாதர் கேபிள் அன்பு அண்ணன் அவர்களுக்கும் அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் அவர்களுக்கும் எங்களது கண்டிலான் பாண்டி அன்பு அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த ஒரு பாட்டு உலக நாடெல்லாம் கொண்டு சென்றது அந்த பாட்டு ஒரு கலைஞனின் வழி என்று சொல்லலாம் சங்கமம் திரைப்படத்தில் இருந்து அந்த பாடல் உங்களுக்காக வணக்கம் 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 உங்களுடைய பாதங்களுக்கு என்னுடைய வணக்கம் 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 தகப்ப வணக்கம் உங்க என்ன ஆடா நன்றி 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 கை தட்டி உற்சாகப்படுத்திய அத்தனை ரசிகர்களுக்கும் தாய் குளங்களுக்கும் எனது மனமார்ந்த மீண்டும் நன்றியினை இளைஞர்களுக்கும் பெரியோர்களுக்கும் அனைவருக்கும் எனது சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு உலக புகழ் சாதனையாளர் சேலத்தில் சேலத்திலிருந்து வருகின்றக்கூடிய அருமை சகோதரி இப்ப கூட சன் டிவியில வந்து ஒரு பிரம்மாண்டமான நாங்க ரெடி நீங்க ரெடியா அப்படிங்கிற ஒரு அற்புதமான ப்ரோக்ராம்ல வந்து துர்கா வந்து ஒரு அம்மன் வந்து பயங்கரமா நல்நியமா முன்னாடி பண்ணிருப்பாங்க அது ஒரு மறக்க முடியாத ஒரு தருணமா ரொம்ப ஏன்னா உலக சாதனையாளர் கிண்ண சாதனை நிறைய பண்ணியிருக்காப்புல அன்பு சகோதரி சேலத்திலிருந்து ஆனால் அண்ணாட்ட வந்து சொல்லலை சஸ்பென்ஸா இதெல்லாம் வந்து நான் சொன்னது என்னன்னா அண்ணன் ஒரு மூணு மணி நேரம் பாட்டு தான் போகணும் மார்க்கஸ்டா அப்படின்னு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை சஸ்பென்ஸாகவே இதெல்லாம் கொண்டு வந்து காட்டணும் அப்படிங்கிறது வாய்ப்பினை வழங்கிய அனைவருக்கும் மீண்டும் எங்களது விழா குழுவினர்கள் தரும முனீஸ்வரர் அன்பு விழா குழுவினர்கள் அனைவருக்கும் எனது சார்பாக மீண்டும் மீண்டும் இளைஞர்களுக்கும் பெரியோர்களுக்கும் எங்களது அனைவருக்கும் எனது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு சேல திருந்துரைக்கூடிய துர்காதரம் ஒரு அற்புதமான கரக எல்லாரும் எப்படி இருக்கு நல்லா இருக்கீங்களா இப்ப யாரு ரெண்டே பேரு இல்ல இந்திரா மோல்ல என்ன கச்சேரி நடந்துட்டு இருக்க என்ன நடந்துட்டு இருக்க உம்பாடு தூங்கிட்டு இருக்க நல்ல ஒரு சவுண்ட் கொடுங்க பாக்கலாம் எல்லாம் சாப்பிட்டு விட்டு ஏப்ப ஒரு சவுண்டு மாதிரியே கேக்குது எனக்கு நல்ல நல்ல ஒரு சவுண்ட் கொடுங்க பாக்கலாம் அப்படியே தளபதி ரசிகர்கள் யாரா இருக்கீங்களா

இல்ல இவ்வளவு செலவளிச்சு கச்சேரி நடத்திட்டு இருக்காங்க தூக்கத்தை பாரு எழுப்புங்க முதல்ல இல்ல இல்ல அவர் 140 போட்டுருக்கார் இப்படி கெdiriக்க பக்கத்துல கிளி எல்லாம் வச்சிருக்காங்க கிளி பாத்து போறீங்களா அப்படியே உட்கார்ந்துட்டு ஏமா தூங்கிட்டீங்கமா தேவையா நான் ஒண்ணு வேண்டாம் எனக்கு சரி இப்ப என்ன பண்றாங்க ஒரு கிளிட்ட சொல்லலாம் எங்க தட்டவே மாட்டாங்க நான் ஒரு கையில கொடுங்க பார்க்கலாம் கொண்ணுங்கன்னா அவ்ளோ கும்மு அப்ப எங்ககிட்ட மொட்டேனே மட்ட வா அம்மா பங்களில சவுண்ட் ஊடி பாக்கலாமா கேட்டுச்சா அது வாயில இருந்தே வருது பின்ன எதில இருந்து வரா கையில கையில வருது இல்ல சரி அதுக்கு ஒரு அடியே போட்டுறலாமா அப்படின்ற அடிக்கு பாருங்க எல்லாரும் எல்லாரும் இந்த கைதர்கள் பத்தாது இன்னும் இன்னும் ஜோரா